இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய topic water the elixir of life. இந்த ப்ரோஸோட கண்டினியூவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்ட் 1 வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இப்போது இந்த ப்ரோஸ் பற்றி பார்க்கலாம். அதாவது எல்லா உயிரினங்களுக்கும் அடிப்படை தேவை தண்ணீர். எல்லா அனிமல்ஸ்லேயும் சரி, பிளான்ட்ஸ்லேயும் சரி, ஹியூமன் பீயிங்க்கும் சரி, அவங்க உடல்லையே போதுமான அளவு தண்ணீர் அப்படிங்கிறது இருக்குது. ஒருவேளை இந்த தண்ணி அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா எந்த ஒரு உளவியல் ரீதியான செயல்பாடும் இங்கே நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணி வந்து அனிமல்ஸோட லைஃபுக்கும் சரி, அதே மாதிரி மண்ணில் ஈரப்பதம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா மரங்கள் வந்து நல்லா வளர்றதுக்கு கண்டிப்பாக மண்ணில் ஈரப்பதம் இருக்கணும். ஸோ அதனால் தண்ணீரை பாதுகாக்கிறதுக்கும் அதை பயன்படுத்துறது ரெண்டுமே ரொம்ப அடிப்படையான விஷயம். எதுக்கு அப்படின்னா ஹியூமன் வெல்ஃபேர், அதாவது மனிதர்களோட நலவாழ்வுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஆர்டிசியன் வாட்டர் அப்படிங்கிறது பூமியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளான ஏரி, குளம், அப்புறம் கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணி, இது எல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துலேயும் கடைசியாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ரெயின், அதாவது மழைப்பொழிவு, அதுக்கப்புறம் பனிப்பொழிவு அப்படிங்கிறாங்க. ஸோ இந்தியன் அக்ரிகல்ச்சரில் மோஸ்ட்டாக எதை டிபெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த பருவமழையை டிபெண்ட் பண்ணி இருப்பாங்க. ஸோ அக்ரிகல்ச்சர் வந்து அந்த பருவமழையை டிபெண்ட் பண்ணி இருக்கனால அந்த டைமுக்கு அந்த காலநிலைகளில் வந்து மழை வரல அப்படின்னாலும் அக்ரிகல்ச்சர் வந்து ரொம்பவே பாதிக்கப்படும். இன்அடிக்குவேட் ரெயின்ஃபால், அதாவது போதுமான அளவு மழை பொழியாமல் இருக்கிறது, பற்றாக்குறையான மழை நீர், அதுக்கப்புறம் மண் அரிப்பு, இது ரெண்டுக்குமே ஒன்றுக்கொன்று சம்மந்தம் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இன்னொன்னும் சொல்கிறாங்க என்ன அப்படின்னா மண்ணரிப்பை தடுக்கிறதுக்காக தடுப்பணைகள் வந்து கட்டுவாங்க. ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு நல்ல விஷயமும் நடக்கும். அது என்னது அப்படின்னா அதற்காக ஏற்படுத்தக்கூடிய அந்த தடுப்பணைகள் மூலமாக தண்ணீரை வந்து சேகரித்து நம்ம தேவையான இடங்கள்ல தேவையான நேரத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கான சாட்சி சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மழை நீரை மட்டுமே நம்பி இருப்பாங்க. மழையில கிடைக்கக்கூடிய தண்ணி வந்து காடுகளுக்கு தேவையான தண்ணி போக மீதி எல்லாமே வந்து வேஸ்ட்டாக கிரவுண்டில் தான் போகும். ஸோ அப்படி வீணாக போகிற அந்த தண்ணியை வந்து கலெக்ட் பண்ணி கரெக்டான முறையில் பயன்படுத்துறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய தண்ணி என்ன ஆகுது அப்படின்னா ஓடைகள்லையும் ஆறுகள்லையும் போய் கலந்து கடைசியாக கடலில் போய் அந்த தண்ணி சேருது. ஸோ இப்படித்தான் அதிக அளவிலான தண்ணி வந்து நமக்கு கிடைக்காம வேஸ்ட்டாக போகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய தண்ணி வந்து வேஸ்ட்டாக போகிறத என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு தேசிய அளவிலான ஒரு பிரச்சனை. இது அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையாக எடுத்துட்டு இந்த ப்ராப்ளம்க்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போது நம்ம நாட்டில் அதிக அளவிலான இடம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் புதர் காடுகளாகவே இருக்குது. அது வந்து ஒரு நல்ல வளமான இடமாவும் நல்ல வளமான நாடாகவும் இந்த நாட்டை வந்து மாற்றணும். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா பிளான் பண்ணி அந்த சேஞ்சஸை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணீரை சேகரிக்கிறது நமக்கு இன்னொரு ப்ராப்ளமோட கனெக்ட் ஆகிருக்கு. அது என்னது அப்படின்னா அஃபாரஸ்டேஷன், அதாவது காடுகள் வளர்ப்பு. தண்ணியை நம்ம கன்சர்வ் பண்ணோம் அப்படின்னாவே நமக்கு டீஃபாரஸ்டேஷன் ஒன்று இருக்காது. அந்த இடத்துக்கு தகுந்த சூட்டபிளான மரங்கள் வைக்கிறதும், எங்கெல்லாம் முடியுமோ அங்கே முடியாத இடத்துல கூட முயற்சி பண்ணி அதை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அது டெவலப் ஆச்சு அப்படின்னா அதைத்தான் என்ன சொல்கிறாங்கன்னா நாகரிக காடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, காடு, அளக்கப்படாத காடு அப்படின்னு. இப்போது இந்தியாவுக்கு உடனே தேவைப்படுது அப்படின்னா காடுகள் வளர்க்கறத தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு பிளான்டேஷன் நடந்துச்சு அப்படின்னா நேரடியாகவோ இல்லை இன்டைரக்டாவோ கண்ட்ரிக்கு வந்து நல்லது தான் கொடுக்கும். அதாவது மண்ணரிப்பை தடுக்கிறதுக்காக செக்ஸ் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் மழைநீரை பாதுகாக்கணும், தேவைப்படும் போது அதை வந்து நம்ம பயன்படுத்தணும். காடுகளை வளர்க்கறது மூலமாக அதுலேருந்து நமக்கு கோல் ஆகட்டும் ரூட் ஆகட்டும் அதை வந்து எரிபொருளாக பயன்படுத்த முடியும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தேவைப்படுது அப்படின்னா, தேவையில்லாமல் போகக்கூடிய இந்த வாட்டரை கன்சர்வ் பண்ணுறதும் அதை கரெக்டான வகையில் யூஸ் பண்ணுறது ரொம்பவே தேவையான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வரைக்குமே கண்ட்ரி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீப்பஸ்டான டிரான்ஸ்போர்ட், அதாவது போக்குவரத்துக்காக யூஸ் பண்ணுறது எது அப்படின்னா அவங்க ரெண்டு விஷயம் யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று போட்ஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பார்க்கேஜ். இதை வந்து நம்ம கணவாய்கள் மூலமாகவும் ஆறு மூலமாகவும் ஓட்டிகிட்டு போகிற ஒரு சீப்பஸ்டான டிரான்ஸ்போர்ட்டு, அதாவது விலை குறைவாக இருக்கக்கூடிய ஒரு போக்குவரத்து.
நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய போக்குவரத்து அப்படிங்கிறது இந்தியாவில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தண்ணீரை சேகரித்து வைக்கிறது அப்படிங்கிறது இன்னொரு பர்பஸும் இருக்குது. அது என்ன அப்படின்னா ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர், கரண்ட் எடுக்கிறதுக்கும் அது யூஸ் ஆகுது. எலக்ட்ரிக் பவர் எல்லா இடத்துக்கும் இப்போ கிடைக்குது. கண்ட்ரி சைடாக இருந்தாலும் சரி, ரூரல் ஏரியாவாக இருந்தாலும் சரி, எல்லா பக்கமும் கிடைக்குது. இந்த பவர் மூலமாக பெரிய அளவிலான மாற்றம் வந்து நமக்கு கிடைக்குது. அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ரூரல் ஏரியாவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு வகையில் பார்த்தோம் அப்படின்னா தண்ணி அப்படிங்கிறது காமனான ஒரு விஷயந்தான். ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா திரவ நிலைகளில் தண்ணி அப்படிங்கிறது ஒரு அன்காமன். ஸோ இதனால தான் வந்து இதுக்கு மட்டும் ஒரு தனி பவர் இருக்குது. அனிமல்ஸ், பிளான்ட்ஸ் இவங்களோட வாழ்க்கைக்கு மிக தேவையானது இந்த தண்ணி. இன்னமும் தண்ணியை பற்றின ஆய்வுகள் பார்த்திங்கன்னா நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரி அறிவியல் ஆர்வத்தையும் தூண்டுற மாதிரியாக தான் இருக்குது. ஸோ இதோட இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆகுது.